ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மாத்மமான வணக்கங்களையும் அநேகோடி நமஸ்காரங்களையும் சொல்லிக்கொண்டு இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது கருப்பு சாமி. கருப்பு நிறத்தில் இருந்து கருணை வடிவாகி எல்லோரையும் காத்து எல்லோருடைய முக்காலத்தையும் அறியக்கூடிய தெய்வம் யார் என்று பார்த்தோமானால் கருப்பு சுவாமி. காளி எப்படி உக்கிரமாக இருக்கிறார்களோ அதுபோல உக்கிரமாக இருந்தாலும் ஊரை காக்கும் காவல் தெய்வமாகவும் நாட்டை காக்கும் குல தெய்வமாகவும் இருக்கக்கூடியவர் இந்த கருப்ப சுவாமி. மதுரையிலே அழகருக்கு எப்படியெல்லாம் பேரு புகழ் இருக்கிறதோ அந்த அழகருக்கு காவலாயிருக்கும் கருப்புசாமிக்கு தான் அந்த பெருமைகள் உரித்தாக்கும் என்று சொல்வார்கள். அப்படி எங்கு சென்றாலும் அந்த ஊரை பற்றி சொல்கிறார்கள், அவர்களை வரக்கூடியவருடைய வரலாறுகளை சொல்கிறார்கள், அந்த வரக்கூடிய நபருடைய கேள்விகளை சொல்கிறார்களே. அப்பேற்பட்ட கருப்பு சாமியுடைய தீட்சை வேண்டும், கருப்பு சுவாமியை வைத்து மூன்று காலங்களை சொல்ல வேண்டும். எனக்கு செய்தொழிலே ஏகப்பட்ட எதிரிகளும் போராட்டங்களும் வருகிறது சுவாமி, அந்த செய்தொழில் இருக்கக்கூடிய எதிரிகள் அழிய வேண்டும். என் எதிரே இருக்கக்கூடியவர்களை நான் எதிரியாக எண்ணாவிட்டாலும் அவர்கள் என்னை துன்புறுத்துகிறார்களே, அதற்கான விடிவு வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்காக ஒரு தெய்வம் என்று பார்த்தோமானால் எந்த கட்டுக்கும் அகப்படாதவர் க சங்கிலி கருப்பன், அக்னி கருப்பன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி இந்த கருப்புகளே ஏகப்பட்ட கருப்புகள் உண்டு. சாந்தமாகவும் நமக்கு சம்சார வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தெய்வமாகவும் இருக்கக்கூடிய கருப்பு சுவாமியுடைய எந்திரத்தையும் அதுக்கான பூஜை முறைகளும் இன்றைய பதிவிலே பார்க்கலாம். முதலிலே நாம் கொடுக்கப்பட்டுள்ள எந்திரத்தை ஆறுக்கு ஆறு தகட்டிலே செப்பு தகடு அல்லது பஞ்சலோக தகடு, வசதி இருப்பவர்கள் வெள்ளி தகட்டிலே இந்த எந்திரத்தை எழுத வேண்டும். அது எழுதுவதற்கு முன்னாடி ஒரு சுத்தமான பசுமாட்டுடைய விபூதி எடுத்து சித்தர்கள் சாபம் நசிய நசிய, தேவர்கள் சாபம் நசிய நசிய, எவர் விட்ட சாபமாயினும் நசி நசிய, உன்னுயிர் உன்னுள் இருக்க என் உயிர் காத்திருவாய் சிவா என்று எழுதி அந்த விபூதியை எடுத்து மூன்று முறை அந்த எந்திரத்தின் மீது போட்டு எந்திரத்தை துடைத்துவிட்டு அதன் பிறகு அந்த எந்திரத்தில் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் கீறல் விழாமல் அந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய அச்சரங்கள் ஓட்டை விடாமல் பாதுகாப்பான முறையிலே பக்குவமாக எழுதி அதற்கு திரும்பவும் விபூதி போட்டு துடைத்துவிட்டு பால், பன்னீர், இளநீர் போன்ற அபிஷேகங்கள் செய்து இந்த எந்திரத்திற்கு புரையாக இந்த கருப்ப சுவாமியாக இருக்கக்கூடிய தெய்வம், கருணை வடிவாக இருக்கக்கூடிய தெய்வம் நமக்கு காவலாயிருந்து முக்காலத்தையும் உணர்த்த வேண்டும். நம்மை நாடி வரவர்களுக்கு அதற்கான பலனையும் பரிகாரங்களை சொல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இந்த கருப்பு சுவாமியுடைய பூஜைகளை செய்ய வேண்டும். இதற்கான பொருள்கள் என்னென்ன அபிஷேக பொருள்னு பார்த்தோன்னா, இளநீர், மஞ்சள், கோமியம், தயிர், பால், நெய், பன்னீர் அபிஷேகம் செய்துவிட்டு கருப்பு கொங்கலியமும் சந்தன தைலமும் விட்டு அரைத்து எந்திரத்தில் தடவ வேண்டும். அப்படி தடவிய பிறகு வெள்ளை கொங்கலித்தாலே புகை போட்டு அந்த கருப்பு சாமிக்கு பூர்ண படையல் எங்கக்கூடிய அவல் பொரி கடலை, நாட்டு சர்க்கரை, கொப்பரை தேங்காய், அதோடு எள்ளு புண்ணாக்கு, பொங்கல், வடை மற்றும் ஈரல் சுட்டு வைக்க வேண்டும். கடலை, அதோடு எலுமிச்சை பழம், தேங்காய், பாக்கு, பழம், கல்கண்டெல்லாம் வைத்து தூப தீபங்கள் காட்ட வேண்டும். தூப தீபங்கள் காட்டி கற்பூரம் ஏற்றி அந்த கற்பூரத்தை பார்த்தவாறு இந்த மந்திரத்தை தமிழில் வந்தாலும் தலனியில் ஆளக்கூடிய சக்தி தரக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை உன்னிப்பாக கேட்டு முறையாக பூஜையை, அதாவது நூற்றி எட்டு உருவிதம் பதினோரு நாள் சொன்னாலே இந்த மந்திரம் சித்தியாகி பல மடங்கு மகா சக்தியாக வாழலாம். இதுக்கான மந்திரத்தை இப்பொழுது பார்ப்போம். கருப்பா கருப்பா எனக்குதவு கருப்பா, எல்லாம் உன் தயவே, என்னை நீ காப்பாற்று. ஓங்கார கருப்பா உன்னருள் நிதம் வேண்டும். உச்சாட கருப்பா எல்லாம் தர வேண்டும். நினைத்ததை கேட்டவருக்கு நிர்குறி சொல்ல வேண்டும். வருவாயே கருப்பா வரமருள்வாய் ஸ்வாஹா. சிவைய நமக என்பேன், சீக்கிரம் வந்திடுவாய். கருப்பா உன்னை நான் வேண்ட திரவியம் தந்திடுவாய். அறிவோம் நமசிவாய. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு உருவீதம் பதினோரு நாள் ஜபிக்க வேண்டும். பதினோரு நாள் ஜபித்தால் எல்லாம் முடிந்து விட்டதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. அந்த தெய்வத்துடைய அனுமதியை பெறுவதற்காக பெறுவது பதினோரு நாள். வாழ்க்கையில் தினமும் ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை ஜபித்து வந்தோமானால் எப்பேற்பட்ட ஏவல் விலகிவிடும், எதிரிகள் அடங்கிவிடுவார்கள், முக்காலத்தையும் அறிந்து விடலாம். முன்னின்று பேசக்கூடிய தெய்வமாக இருந்து காட்சியளிக்கக்கூடிய இந்த கருப்பனை பயபக்தியுடனும் பக்தி சிரத்தையுடனும் வழிபாட்டு செய்தோமானால் வாழ்க்கையில் வறுமை அழகி அகலி சுபிட்சம் பெருகும், சுகம் பெருகும். நான்கு பேரிடம் உதவி நேரி நாடி சென்றவர் கூட நான்கு பேருக்கு தங்களுடைய கரங்களால் அன்னமிட்டு அன்பளிக்கக்கூடிய வரத்தை தருவார் இந்த கருப்பர். காவல் தெய்வமாக இருந்து கருணையின் வடிவமாக இருந்து எல்லா திசையிலும் எட்டு திக்குகளும் இருந்து எட்டு கருப்பு சுவாமிகள் காட்சியளிக்கிறார்கள் என்று புராணங்கள் சொல்லப்படுகிறது. ஐயன் ஐயப்பனாக இருக்கட்டும், அழகராக இருக்கட்டும், மதுரையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களாக இருக்கட்டும், காவல் தெய்வமாக இருந்து கருணை வடிவாக கூடிய அந்த கருப்பனை வணங்குவோமாக. சிவைய நமக, நம சிவைய. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்மைக்காக பயன்படுத்துங்கள், நன்மை பெருகும். தீய எண்ணங்களிலோ மற்றவர்களுக்கு ஏவல் வேலைகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களோ பயன்படுத்தாதீர்கள், அது தீங்கினே விளைவிக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய.